நல்லா பொரியது, பொரிக்க பொரிக்க ஆசையாக இருக்குது. ஹலோ, இன்னைக்கு வந்து thali vadaam பண்ணி காட்டலான்னு இருக்கேன். நம்ம பொதுவாக அந்த thali vadaத்தை வந்து இலையில எழுதி வைப்போம் இல்லையா? வாழை இலை இல்லை மந்தார இலை, அப்படி இல்லைன்னாக்கா இப்போ இந்த ஸ்டாண்டெல்லாம் இருக்கு, அதுலேயும் எழுதி வச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் இப்போ நானே யூடியூப்ல பார்த்தா கத்துண்டேன். எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சருவத்தில் அழகா பானை மாதிரி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி. அதுல என்ன பண்றாங்கன்னா தண்ணி ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு துணியை, ஒரு லாங் கிளாத் மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண இல்லை புதுசா ஒரே ஒரு ஒயிட் பிட்டு வாங்கிட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி வாயை கட்டிடணும். உள்ள தண்ணியை ஃபில் பண்ணிட்டு இந்த வாயை நல்லா கட்டிட்டு, இதெல்லாம் பத்திக்க கூடாது, இதெல்லாம் அழகா கட் பண்ணிடணும். நம்ம இப்போ சிசரால கட் பண்ணிட்டு இதுல பண்ண ஈஸியா இருக்கு எனக்கு என்னமோ. ஏன்னா அதுல பண்ணோம்னா நம்ம கீழெல்லாம் இலையை எடுத்து போட்டு ஆற வச்சு அதை பிச்சிலாம் பண்றோம்ல, இதுல ஈஸியா எடுக்க வருது. சரி, இது ஒன்றா எல்லாருக்கும் சொல்லலான்ட்டு தோணித்து அதான் இந்த மெத்தட்ல தான் பண்ணி காட்ட போறேன் நான் இப்போ. இதுக்கு தேவையான சாமான்கள் வந்து ஒரு நம்ம மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம், இல்லை ரேஷன் பச்சரிசி நன்னா இருந்தா அதுவும் எடுத்துக்கலாம், நன்னா வருது. வேற ஒண்ணுமே இதுக்கு வேண்டாம். இதை பாருங்க, இதால நான் ஒரு 2 உழக்கு எடுத்து முந்தா நாள் சாயந்தரமே ஊற வச்சு ராத்திரியே அரைச்சி வச்சுட்டேன். நேத்தி பூரா வெளியிலேயே தான் வச்சிருந்தேன். இன்னைக்கும் இதோ இப்போ இதோ ராத்திரி ஆயிடுத்து, ஒரு 7-8 மணி ஆயிடுத்து. இப்போ வாக்க போறேன். இதை வாத்து நம்ம என்ன பண்ணலாம், ஃபேன் காத்துலேயே வச்சுட்டு நாளைக்கு வெயில்ல போட்டு எடுத்தாலே போதும். இது யூஸ்வலாக எல்லாருமே உள்ளதான் வைப்பா மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்த நாள் தான் சும்மா வெயில்ல ஒரு அரை மணி நேரம் போட்டு எடுக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ அந்த மாதிரி. இது பாருங்க, கெட்டியாக அரைச்சி வச்சிருக்கேன். நமக்கு அப்போ கொஞ்சம் ஜலத்தை விட்டு கரைச்சிக்கலாம். உப்பை போட்டு நான் வச்சுட்டேன். இதுக்கு எள்ளு பிடிக்கிறவா எள்ளு போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு இப்போ இதுல ஜீரகம் போட போறேன், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அவ்வளவுதான். அப்புறம் பெருங்காய பொடி, அதை அரைக்கும் போதேவும் கட்டி பெருங்காயம் இருந்தால் ஜலத்தை விட்டு கூட அரைச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னாக்க இப்போ போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மட்டா கொஞ்சம் ஜலத்தை விட்டு இதை கரைச்சிக்க போறேன். இந்த மாதிரி இந்த பதத்துல வச்சுக்கோங்க. இப்போ இந்த அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை பாருங்க, இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் நம்ம வெட்டிடணும். இல்லாட்டா அதெல்லாம் அந்த அடுப்பு எரியும் போது அதெல்லாம் சைட்ல பத்திக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த சைஸுக்கு கட்டிட்டு அப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இந்த அரிசியை நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அரைச்சி மட்டா உப்பை போட்டு கலந்து கெட்டியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு 48 ஹவர்ஸாவது இது வந்து நல்லா வெளியிலேயே வச்சிருக்கணும், புளிக்கணும். அப்பதான் நம்ம எலுமிச்சம்பழம்லாம் அதுக்கு பிழிய வேண்டாம், நல்லா இருக்கும். இப்போ வந்து இன்னைக்கு நாங்கள் காரமே போட போறது இல்லை. வேணுங்கிறவ என்ன பண்ணணும்னா சொட்டு மிளகா அதுலேயே கூட அரைச்சி வச்சிடலாம். இல்லைன்னா தனியாக விழுதா அரைச்சிட்டு அதில் கொஞ்சோண்டு கலந்துக்கோங்க. இதான் இதுக்கு தேவையானது. இப்போ பாருங்க, இது தண்ணி நல்லா கொதிக்கிறது இல்லை. இப்போ இதில் மட்டா அப்படி விட்டுட்டு அப்படியே.
ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். விட்டுட்டு இதை ஏதாவது நல்லா மூடி போட்டு மூடிக்கோங்க. நான் இந்த கிளாஸ் மூடி இருந்து எதனோடதோ இதை மூடுறேன். ஒரு 2 மினிட்ஸ் ஆகா பார்த்தாலே தெரியும் வெந்துடும். இதெல்லாம் அழகாக வெந்துடுத்து. இப்போ இதை மெதுவாக அப்படி இந்த தோசை திருப்பியால எடுக்கணும். அவ்வளோதான். இதை பாருங்க, அடுத்து அதே மாதிரி மட்டா ஒரு ஸ்பூன் போதும். நடுவில் முத்து இல்லாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டாலே போதும். ஃபர்ஸ்ட் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோடனே ஒன்று பண்ணதுக்கப்புறம் அடுத்தடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பதான் ஆவி அடிக்காது. நடுவில் அதை இப்போ இப்படி இழுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அது உள்ளே இறங்குறது இல்லை, அந்த துணி கொஞ்சம் பெண்ட் ஆகுமே. அவ்வளோதான். ஒரு பார்த்தீங்களா, ஒரு 30 செகண்ட் தான் ஆகுது. எனக்கு என்னமோ அது பெஸ்ட்டாக தோன்றுறது. ஏன்னா அதெல்லாம் கீழெல்லாம் தண்ணி ஆயிட்டு கிண்ணி ஆயிட்டு இருக்கும். இதெல்லாம் நிம்மதியாக எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஆவி அடிக்காமல் பார்த்துக்கோங்க. அது ஜாக்கிரதையாக கையில் படாமல் பண்ணணும். அதுக்கு தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா கொதி வந்ததுக்கப்புறம் அது கரெக்டாக இருக்குது, ரொம்ப ஆவி அடிக்கல. இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் வாத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 31 வடம் இவெல்லாம் சாப்பிட்டது போக ஒரு 31 வடம் கிடச்சிருக்கு. இது நாளைக்கா வெயிலில் போட்டுட்டு அப்புறம் நான் பொரிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, நேற்று இட்ட தள்ளி வடம் நான் ஃபேன் காத்துலேயே வச்சிருந்தேன் நேற்று ராத்திரி. இன்னைக்கு இதை வெயிலில் வச்சிருக்கேன். இது இப்போ காயட்டும் அந்த தள்ளி வடம். சாயந்தரமா நான் உங்களுக்கு இதை பொரிச்சு காட்டுறேன். இப்போ நான் மாடியில ஒரு 2 மணி நேரம் சும்மா வெயில்ல போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். அதை பொரிச்சு காட்டுறேன் பாருங்க. அந்த தளிவடத்தை ஒரு 2 கரண்டியை இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் நல்லா சீறி பொரியும். நல்லா வெள்ளை வெள்ளையல்னு எப்படி வந்திருக்கு பாருங்க. கையில் ஹென்ட்ட கொடு கொடு. நல்லா எண்ணெயை நல்லா வச்சு பொரிச்சா அந்த மாதிரி 2 ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா பொரியாது, பொரிக்க பொரிக்க ஆசையாக இருக்கு. ஒன்றுமே போடல இதில், ஜவ்வரிசியெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆனாலும் நல்லா பொரியாது. என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.